Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Akshaya திருதியை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. The legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.
இந்த தேர்ட் லாங்குவேஜாக கற்றுண்டா ரொம்ப டெப்த்தும் ரொம்ப இருக்காது. ஏன்னா மூணாவது மொழிங்கிறது இப்போ ஃபர்ஸ்ட் language செகண்ட் லாங்குவேஜ்க்கு உண்டான டெப்த் தேர்ட் லாங்குவேஜில் இருக்காது. சும்மா உன் பெயர் என்ன, ஆப்கா நாம் கியா ஹே, இங்கே போகும், இந்த மாதிரி ஒரு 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 சிம்பிள் கான்வர்சேஷன்ஸ்க்கு தான் அந்த தேர்ட் language உதவும்.
இந்த பஸ் எங்கே போகும்?
இவ்வளவுதான் இந்த மும்மொழி. அதுதானே. இப்போ இதில் என்ன ப்ராப்ளம்?
இல்லை, இதை நீங்கள் கட்டாயமாக இதுக்கு ஓகே சொன்னாதான் நாங்கள் காசு கொடுப்போம்னு மத்திய அரசு சொல்லும் போதும்.
அது ஒரு ஸ்கீம் இல்லையா?
ம்
அந்த ஸ்கீம்ல இந்த ரூல் இருக்கு. You want to be a part of that scheme, accept that scheme.
ம்
If you don't want, don't accept.
இல்லை, அக்செப்ட் பண்ணிக்கல. ஆனால் காசு வேணும்ல, அந்த நிதியை நான் கொடுக்குறேன்.
அவ்வளோதான்.
ஆனால் நீ முதல்ல இதை ஒத்துக்கன்னா, காலங்காலமாக இங்கே தான் ஒத்துக்கலை. இல்லை, எங்களுக்கு டூ language ஸ்கீம் போதும்.
காலங்காலமாக ஏன் ஒத்துக்கலைன்னு சொல்லி ஒரு மொழியை நம்ம வந்து அதுவும் அந்த நாட்டின் மொழி, அந்த மாநிலத்தின் மொழி, தாய்மொழியாக பெரும்பாலான மக்களுக்கு இருக்குது, அதை நம்ம கற்றுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு அவ்வளோ அந்த மொழி போயிடும். கற்றுக்கணும். ஆனால் அது சொல் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுற விதம் இருக்குது. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து சொல்கிறேன், இது செகண்ட் language உங்களுக்கு தமிழ், ஃபர்ஸ்ட் language தமிழ். அப்போ அந்த குழந்தை ப்ரொக்ரெசிவாக படிச்சுன்னு போகுது. நீங்கள் எட்டாம் கிளாஸில் படிக்கா வரைக்கும் படிக்காத அந்த குழந்தைக்கு திடீர்னு ரூல் போட்டேன்னா அது தப்பு. இந்த மும்மொழி கொள்கையில் இது இதனால இப்போ தமிழுக்கு என்ன பாதிப்புன்னு கேட்குறேன்.
ஆ இப்போ மறுபடியும் சார், மும்மொழி கொள்கைன்னு மத்திய அரசு தான் சொல்லி வருது. அப்போ மத்திய அரசு நடத்தக்கூடிய கல்வி நிறுவனங்கள்லையும் மும்மொழி கொள்கை இருக்கணும்ல.
ஸ்டேட் போர்டு அப்படின்னு ஒரு கான்செப்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் கீழே ஆதீனம். இப்போ நிறைய மக்களுக்கு டிரான்ஸ்ஃபரபிள் ஜாப்ஸ் இருக்காது. இப்போ நிறைய இப்போ பேங்க், மிலிட்ரி அவங்க இவங்களுக்குலாம் டிரான்ஸ்ஃபரபிள் ஜாப். இப்போ இந்த குழந்தைக்கு ஒரு மூணு கிளாஸ் இங்கே தமிழ் படிச்சுட்டோ, மூணாவது மூணாவது மொழியாவோ ஏதோ படிச்சுட்டோ, இப்போ அடுத்த மாநிலத்துக்கு போகும்போது அந்த தமிழ் இல்லைன்னு வச்சுக்கோங்க. அப்போ அது என்ன படிக்கும்?
எப்படி இல்லாமல் போயிடும்?
எப்படி
அதான் தேசிய கல்விக் கொள்கை இருக்குல்ல, எந்த language வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம்ல.
இருக்கு?
மூணாவது மொழியா அங்கே போய் தமிழ் சூஸ் பண்ணிக்கலாம்ல.
See, you can choose, you You can choose, but you should have the ability of the teachers to come இல்லையா?
அபிலிட்டியான டீச்சர்ஸ் வைக்கணும்ல.
இந்த மாதிரி நேஷனல் எஜுகேஷன் பாலிசின்னு ஃப்ரேம் பண்ணும்போது you are keeping an average. இப்போ வந்து இப்போ தேர்ட்டி பர்சன்ட் இருக்கிறத ஃபிஃப்டி பர்சன்ட் ஆக்குறோம்னு சொல்லும்போது நீங்கள் சொல்கிறீங்க ஏற்கனவே நான் ஃபிஃப்டி ஒன் பர்சன்ட் நீங்கள் பண்ணுங்கங்கிறனா எது ஹெல்ப் பண்ணாது?
அப்போ நான் நான் செவன்ட்டிக்கு தானே எய்ம் பண்ண முடியும். அதுக்கு இதெல்லாம் ஹெல்ப் பண்ணாதுன்றோம். எப்படின்னா சார், இப்போ கேந்திரிய வித்யாலயால நீங்கள் த்ரீ language பாலிசி அமல்படுத்தலை, நான் ஏன் என் ஸ்டேட் போர்டில் அமல்படுத்தணும்?
சி,
உங்கள் ஸ்கூலில் நீங்கள் சொல்கிற ஒரு பாலிசியே கொண்டு வர உங்களால் முடியலைன்னா நான் ஏன் ஸ்கூலில் ஏன் நீங்கள் சொல்கிறத செய்யணும்?
அந்த ஸ்கீமில் ஒரு பத்து விஷயம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து இந்த ஸ்கில் செட்டை இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம், இதுக்கு இவ்வளோ அலோகேட் பண்ணணும், இதுக்கு வந்து நீங்கள் நியூ டெக்னாலஜிக்கு இவ்வளோ போர்டு இருக்குது, இந்த அந்த ஸ்கீமில் இதெல்லாம் இருக்குது.
ம் ம் ம்
ஸோ இதுக்கெல்லாம் நாங்கள் அலோகேட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறோம். நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா நான் இந்த ஸ்கீமை ஏற்றுக்கல, new education policy எனக்கு வேண்டாங்கிறோம், கரெக்டாக?
ம்
அப்போ அந்த ஸ்கீமுக்காக அலாட் பண்ணதை எப்படி கொடுக்க முடியும் நீங்கள் சொல்லுங்க.
அப்படின்னா வரியில வாங்குறது எல்லாத்துக்கும் சேர்த்தானே வாங்குறோம். நாடு முழுக்க கல்வியை மேம்படுத்துறதுக்கு, சாலை கட்டமைப்பை மேம்படுத்துறதுக்குன்னு.
சி, வரி வாங்க
அதில் கல்விக்கு தான் உங்களுக்கு பாலிசி இப்படி இருக்குல்ல, அதனால உங்களுடைய உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் எடுக்கக்கூடிய அந்த கல்விக்கான பணத்தை மட்டும் எடுத்துக்கல, மாநில அரசுக்கு கொடுத்துட்றோன்னு கொடுத்துடலாம்ல.
சார், சமீபங்களில் இந்த language இஷ்யூ அது எப்போவுமே தமிழ்நாட்டில் பரபரப்பாக பேசப்படும். அவ்வப்போது கொஞ்சம் சீரியஸாக பேசுவாங்க. சமீபத்தில் அந்த மும்மொழி கொள்கை, இருமொழி கொள்கையை சார்ந்து அநேக கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்துச்சு மத்திய அரசுக்கு, மத்திய அரசினுடைய அந்த நடவடிக்கைகளுக்கு.
அநேக கட்சி எங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சி.
ம் தமிழ்நாட்டில் பாஜகவை தவிர ஏறத்தாழ எல்லா கட்சிகளும் கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க.
ஓஹோ.
எப்படி இப்படி தர்மேந்திர பிரதான் இப்படி சொல்லலாம், அவர் வந்து மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிற அந்த ஸ்கீம்ஸுக்கு வந்து அவங்க சைன் பண்ணாதான் நாங்கள் காசு ரிலீஸ் பண்ணுவோம்லாம் எப்படி சொல்லலாம்னு எல்லாருமே கண்டிச்சிருந்தாங்க. ஸோ இதை பற்றின உங்களுடைய அபிப்பிராயம்?
சி மிருகங்களுக்கும் மனிதர்களுக்கும் வித்தியாசப்படுத்துவதே இந்த மொழி தான். மிருகங்களுக்கும் ஒரு மொழி உண்டு. இப்போ ஒரு சிங்கம் இன்னொரு சிங்கத்துக்கிட்ட மொழி மூலமாக தான் பேசிக்கிறது. ஆனால் அது ஜெனரலி ஒரு மொழியாக தான் இருக்கும். பல மொழிகள், அந்த மொழிகளில் இருக்கக்கூடிய ஒரு லட்சணங்கள், இலக்கணங்கள், அது இது இதெல்லாம் இருப்பது மனிதனுடைய ஜாதியில தான் இதெல்லாம் இருக்கு. அதுவும் பாரத தேசம் பிரதானமா, நம்ம இந்தியாங்கிற நாடு ரொம்ப பிராச்சீனமான தேசமா இருக்கிறதுனால நிறைய மொழிகளுக்கு வழி கொடுத்த ஒரு நாடு. சம்ஸ்கிருதம் மட்டும் இந்த தேசத்துல இருந்ததில்லை, சம்ஸ்கிருதத்தோடு சேர்ந்து தமிழும் ஒரு காலத்தை தலைவோங்கி இருந்திருக்கு. தமிழ் ஒரு பக்கம், சம்ஸ்கிருதம் ஒரு பக்கம், பிராகிருதம்னு ஒரு மொழி, பாலின்னு ஒரு மொழி, இந்த மொழிகள்லாம் இருந்தது. இந்த மொழியோட பர்முட்டேஷன் காம்பினேஷன்ல பல பல மொழிகள் உருவாச்சு. இப்ப சம்ஸ்கிருதத்தையும் ஆதாரமாக வச்சுண்டு ஓரளவுக்கு தமிழ் மொழியையும் ஆதாரமா வச்சுண்டு வந்த பல மொழிகள்ல ஒன்றுதான் தெலுங்கு, கன்னடம், துளு, மலையாளம். இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு தமிழுடைய தாக்கமும் இருக்கும், சம்ஸ்கிருத தாக்கமும் இருக்கும். இப்ப வடக்குலலாம் பார்த்தேன்னா பிராகிருத மொழியை ஆதாரமாக வைத்து பல மொழிகள் வந்தது. இப்ப நீங்க அவதின்னு ஒரு மொழி, போஜ்புரின்னு ஒரு மொழி, மைதிலின்னு ஒரு மொழி, குஜராத்தின்னு ஒரு மொழி, ராஜஸ்தானின்னு ஒரு மொழி, மார்வாரின்னு ஒரு மொழி, ஜோத்புரின்னு ஒரு மொழி, ஹரியானவின்னு ஒரு மொழி, நிறைய மொழிகள் இருக்கு. இப்ப இவ்வளவு மொழிகள் இருக்கக்கூடிய நாட்டுல ஒன்று இன்று வளரக்கூடிய பிள்ளை ஒன்று அதே ஸ்டேட்ல இருக்கலாம். அப்ப அதே ஸ்டேட்ல இருக்கிறதுக்கு முதல்ல தன் தாய் வழியாக வந்த, தாய் வழியாக வந்தனா மதர் டங்குன்னு வச்சுக்கோங்க. அந்த மதர் டங்கு தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியத்தை இருக்கு. ஆனா இதுல என்னன்னா, இப்பெல்லாம் நிறைய லவ் மேரேஜஸ் நடக்கிறதுனால அப்பா ஒரு மொழியா இருப்பார், அம்மா ஒரு மொழியா இருப்போம். அப்ப ரெண்டு பேரோட மொழியுமே கத்துக்கணும், அந்த குழந்தை கத்துக்கிறது. ஸோ மொத்தமா பார்த்தீங்கன்னா தாய்மொழி கட்டாயமா தெரியணும். உங்களுக்கு தமிழ் தான் தாய்மொழி, எனக்கு தமிழ் தான் தாய்மொழினா தமிழ் எழுத தெரியணும், படிக்க தெரியணும், பேச தெரியணும். அப்பதான் நம்ம புரிஞ்சுப்போம். அப்ப இதே ஸ்டேட்ல வேலை பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது, இங்கிலீஷுங்கிறது அனிவாரியம், ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ பாரத தேசத்திலேயே பல இடங்கள்ல இங்கிலீஷை வச்சே நீங்க நன்னா you can manage. விதேசங்கள் போனாலும் நிறைய நாடுகள்ல இங்கிலீஷ் தேவைப்படுறது. எல்லா நாடுகளும் சொல்ல மாட்டேன், பெரும்பாலான இருக்கக்கூடிய நாடு. மூணாவது ஒரு மொழி கத்துண்டா நல்லது. ஏன்னா இது பொருளாதாரத்தின் அடிப்படையில இல்லை. ஒரு மொழி கத்துண்டாலே என்னன்னா தேவேந்திரன், உங்களோட இன்டெலெக்சுவல் அபிலிட்டி ஒரு டியூன் ஆகும்.
இது வந்து அடியேனுக்கு ஒரு சில மொழிகள் தெரிஞ்ச அந்த அனுபவத்துல சொல்றேன். நீங்க ஒரு நாலஞ்சு மொழி கத்துக்க ஆரம்பிச்ச உடனே ஆறாவது மொழி உங்களுக்கு ஈஸியா வந்துடும். இப்போ அப்போ அந்த மூணாவது மொழி கத்துண்டா இன்டெலெக்சுவல் அபிலிட்டி வளரும். இது வந்து பொருளாதாரம் அப்படி இப்படின்னு நான் சொல்ல வரல. ஸோ மூணாவது மொழி கத்துக்கிறதுல தப்பில்லை. இது வெகு காலமா இருக்கு. தேர்ட் லாங்குவேஜ்னு ஒரு கான்செப்ட் இருந்துட்டு தான் இருக்கு. இன்னொன்று தெரிஞ்சுக்கோங்க, இந்த தேர்ட் லாங்குவேஜாக கத்துண்டா ரொம்ப டெப்த்தும் ரொம்ப இருக்காது. ஏன்னா மூணாவது மொழிங்கிறது இப்போ ஃபர்ஸ்ட் language செகண்ட் லாங்குவேஜ்க்கு உண்டான டெப்த் தேர்ட் லாங்குவேஜ்ல இருக்காது. சும்மா உன் பெயர் என்ன, ஆப்கா நாம் கியா ஹே, இங்க போகும், இந்த மாதிரி ஒரு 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 சிம்பிள் கான்வர்சேஷன்ஸ்க்கு தான் அந்த தேர்ட் language உதவும்.
இந்த பஸ் எங்கே போகும்?
ஆனா அதுவுமே ஒரு அட்வான்டேஜ் தான். ஏன்னா அந்த இன்டெலெக்சுவல் அபிலிட்டிக்கு ஹெல்ப் பண்றது. இவ்வளவுதான் இந்த மும்மொழி. அதுதானே. இப்போ இதுல என்ன ப்ராப்ளம்?
இல்லை, இதை நீங்கள் கட்டாயமாக இதுக்கு ஓகே சொன்னாதான் நாங்கள் காசு கொடுப்போம்னு மத்திய அரசு சொல்லும்போது தான்.
அது ஒரு ஸ்கீம் இல்லையா?
ம்
அந்த ஸ்கீம்ல இந்த ரூல் இருக்கு. You want to be a part of that scheme, accept that scheme.
ம்
If you don't want, don't accept.
இல்லை, அக்செப்ட் பண்ணிக்கல, ஆனால் காசு வேணும்ல.
அவ்வளோதான்.
இல்லை, எப்படின்னா சார், ஒவ்வொரு மாநிலத்துக்கும் நம்ம வந்து வரியை பகிர்ந்து கொடுக்குறோம்.
இது பாருங்க,
அப்புறம் சில விஷயங்கள் கல்வியை மேம்படுத்திருக்கு, சாலையை மேம்படுத்திருக்குன்னு பிரித்து கொடுக்குறோம். அப்படி கல்விக்கான நிதின்னு ஒன்று இருக்குது. அந்த நிதியை நான் கொடுக்குறேன். ஆனால் நீ முதல்ல இதை ஒத்துக்கன்னா, காலங்காலமாக இங்கே தான் ஒத்துக்கலை. இல்லை, எங்களுக்கு டூ language ஸ்கீம் போதும்.
காலங்காலமா ஏன் ஒத்துக்கலைன்னு சொல்லுங்க. நைன்டீன் சிக்ஸ்டீஸ்ல ஏன் ஒத்துக்கல?
ஏன்னா இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல சார், மைத்திலி, மார்வாரி, போஜ்பூரி, ஜோத்பூரி அதெல்லாம் எங்கே போயிட்டு ஹிந்தி வந்துருச்சுல்ல, அந்த மாதிரி தமிழும் போயிட்டு ஹிந்தி வந்துடக்கூடாதுல்ல.
இல்ல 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 ஏன் ஒத்துக்கல தெரியுமா? கரெக்டு கரெக்டு. இல்ல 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 நான் இல்ல இல்ல அது ஏன் ஒத்துக்கலைன்னா, அப்போ ஹிந்திங்கிறது கட்டாய மொழியா பேசப்பட்டது.
ம்
நைன்டீன் சிக்ஸ்டீஸ்ல the rule from the central government was Hindi was compulsory.
ம் ம் ம்
அதுக்கு எதிர்ப்பு சொன்னது நான் ஒரு விதத்துல சரிம்பேன்.
ம்
இப்போ எங்க இதுல ஹிந்தி வந்ததுன்னு நான் கேட்குறேன்.
ஆ திருப்பியும் சார், இப்போ தெலுங்கானாவில் ஒரு போராட்டம் நடந்துச்சு. ஒரு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி மாணவர்கள் கொஞ்சம் பேர் வந்து போராடினாங்க. என்னென்னா, தெலுங்கானாவில் சமீபத்தில் தெலுங்கு வந்து கட்டாயமாக இனிமேட்டு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிக்கணும், ஒரு பத்தாவது வரைக்கும் கட்டாயமாக படிச்சிடணும். ஏன்னா புதிய கல்விக் கொள்கையிலையும் அது ரூலாக இருக்குது, தாய்மொழி கட்டாயமாக படிக்க வச்சிடணும். அப்புறம் ஒரு தேர்ட் language இந்திய லாங்குவேஜில் ஒன்று இப்படின்னு. ஸோ மூன்று மொழி தானே என்இபி சொல்கிறதே. அப்போது தெலுங்கானாப்பில் தெலுங்கு படிக்கணும் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் உத்தரவு போடுறாரு. நல்ல விஷயம் தானே. ஆனால் மாணவர்கள் என்ன போராடுறாங்கன்னா, எங்களுக்கு ஹிந்தி இங்கிலீஷும் போதும், நாங்கள் தெலுங்கு படிக்க மாட்டோம்னு கொஞ்சம் பேர் போராடினாங்க. அப்போ சொந்த மாநிலத்தில் அது அவங்களோட தாய்மொழி தெலுங்காக இருக்கும்போது அவங்க வந்து தெலுங்கு வேணாம், நான் ஹிந்தி இங்கிலீஷ் மட்டும் படிச்சுக்கிறேன்னு சொல்கிற ஒரு நிலைமை வரும்னா அப்போ ஒரு ஆபத்து தானே. இவங்க யோசிக்கிற விஷயம், ஐயோ அப்போ இங்கேயும் அந்த நிலைமை வந்துடக்கூடாதுன்னு யோசிக்கிறது.
இது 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 வந்து அந்த மாணவர்களுடைய கண்ணோட்டம் தப்புன்னு நான் இப்பவும் சொல்றேன். ஒரு மொழியை நம்ம வந்து அதுவும் அந்த நாட்டின் மொழி, அந்த மாநிலத்தின் மொழி, தாய்மொழியா பெரும்பாலான மக்களுக்கு இருக்கு, அதை நம்ம கத்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டு அவ்வளோ அந்த மொழி போயிடும். கத்துக்கணும். ஆனா அது சொல் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ற விதம் இருக்கு. இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து சொல்றேன், இது செகண்ட் language உங்களுக்கு தமிழ், ஃபர்ஸ்ட் language தமிழ். அப்போ அந்த குழந்தை ப்ரொக்ரெசிவாக படிச்சுன்னு போகிறது. நீங்க எட்டாம் கிளாஸ்ல படிக்கா வரைக்கும் படிக்காத அந்த குழந்தைக்கு திடீர்னு ரூல் போட்டேன்னா அது தப்பு.
ம் அதான் ஒன்றாவதுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணி போட்டோம்.
அவ்வளோதான். பண்ணட்டும். அப்போ நான் I am supportive of the government தான்.
ம்
அந்தந்த மாநிலத்துல அந்த தமிழ், இப்ப இந்த மும்மொழி கொள்கையில இது இதனால இப்ப தமிழுக்கு என்ன பாதிப்புன்னு கேட்கிறேன்.
ஆ இப்போ மறுபடியும் சார், மும்மொழி கொள்கைன்னு மத்திய அரசு தான் சொல்லி வருது. அப்போ மத்திய அரசு நடத்தக்கூடிய கல்வி நிறுவனங்கள்லையும் மும்மொழி கொள்கை இருக்கணும்ல லாஜிக்கலி.
இருக்கணுங்கிறது இல்லை. ஏன்னா இப்ப பாருங்க, ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஸ்டேட் போர்டு அப்படின்னு ஒரு கான்செப்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் கீழே ஆதீனம். இப்ப நிறைய மக்களுக்கு டிரான்ஸ்ஃபரபிள் ஜாப்ஸ் இருக்காது. இப்போ நிறைய இப்போ பேங்க், மிலிட்ரி அவங்க இவங்களுக்குலாம் டிரான்ஸ்ஃபரபிள் ஜாப்.
எஸ் எஸ்
இப்போ இந்த குழந்தைக்கு ஒரு மூணு கிளாஸ் இங்கே தமிழ் படிச்சுட்டோ, மூணாவது மூணாவது மொழியாவோ ஏதோ படிச்சுட்டோ, இப்போ அடுத்த மாநிலத்துக்கு போகும்போது அந்த தமிழ் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அப்போ அது என்ன படிக்கும்?
எப்படி இல்லாமல் போயிடும்?
எப்படி
அதான் தேசிய கல்விக் கொள்கை இருக்குல்ல, எந்த language வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம்ல, மூணாவது மொழியா அங்கே போய் தமிழ் சூஸ் பண்ணிக்கலாம்ல,
இருக்கு? See, you can choose, you you can choose, but you should have the ability of the teachers to come இல்லையா?
அபிலிட்டியான டீச்சர்ஸ் வைக்கணும்ல.
சி, நான் என்ன சொல்ல வரேன், தமிழ்நாட்டில் நாற்பத்தொம்போதாயிரம் மாணாக்கள் தமிழில் ஃபெயில் ஆனா, இங்கே தமிழ் டீச்சர்ஸ் ஃபெயில் ஆனாங்க, எல்லா பக்கமும் ஃபெயில் ஆறா.
ஆ பத்து லட்சம் பேர் ஹிந்தியில் உத்தரப்பிரதேசத்தில் ஃபெயில் ஆனாங்க.
பட் ஆனால் யாருமே எதிர்ப்பு சொல்லலையேங்கிற, நான் இங்கே தானே எதிர்ப்பு சொல்கிறோம்.
அதான் சார், எதுக்கு தேவையில்லாத வேலை? இப்போ இங்கே கேந்திரிய வித்யாலயா இருக்கு.
சி, தேவையில்லாத வேலை இல்லை இது.
இல்லை சார், கேந்திரிய வித்யாலயா இருக்கு.
சி, இப்போ நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன் தேவேந்திரன். இப்போ இந்த நியூ national education policy எது நியூவாக வந்திருக்கோ, இதை ஃப்ரேம் பண்ணதில் நீங்களும் நானும் இல்லை.
ம்
அதை ஃப்ரேம் பண்ணது ஒரு பெரிய கமிட்டி. அவங்க வந்து நிறைய இது இந்த இவ்வளோ ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி இயர்ஸாக எப்படி எஜுகேஷன் சிஸ்டம் இருந்திருக்கு, எந்தெந்த இடத்துல வந்து நம்ம பேக்வேர்டாக இருக்கோம், இதை பார்த்துட்டு தான் ஃப்ரேம் பண்ணியிருக்கா.
ம் ஆ எஸ், அவங்க எப்படி ஃப்ரேம் பண்ணியிருக்காங்கன்னா, நேஷ்னல் லெவலில் இருக்கக்கூடிய டேட்டாஸ் வச்சு நம்ம ஒரு பதினஞ்சு இருபது பர்சன்ட் இருக்கோம்,
கரெக்டா? நேஷ்னல் லெவல் டேட்டா எங்கேன்னு வரும்? ஸ்டேட் லெவல் டேட்டாலேருந்து நேஷ்னல் லெவல்.
எல்லாம் எடுத்து கம் அதெல்லாம் ஒருங்கிணைச்சு ஆவரேஜ் பண்ணி அப்போ நம்ம வந்து உயர்கல்வியில் சேரக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கையை நம்ம முப்பது பர்சன்ட் ஆக்கணும், நாற்பது பர்சன்ட் ஆக்கணும்.
கரெக்ட்,
இப்போ வந்து நம்ம ஒரு இருபத்தேழு பர்சன்ட் தான் இருக்கோம்.
நல்லது தானே?
நல்லது நல்லது. ஒரு ரெண்டாயிரத்தி முப்பதில் முப்பத்தஞ்சில் நம்ம ஐம்பது பர்சன்ட் ஆக்கணும், இப்படியெல்லாம் வந்து வைக்கிறாங்க, ஒரு நோக்கம் வைக்கிறாங்க, நல்லது. ஆனால் தமிழ்நாடு ஏற்கனவே ஐம்பத்தோரு பர்சன்ட் இருக்குது, அதுக்கு மேலே இருக்குது.
சி சி
நீங்கள் டார்கெட்டை நான் ஏற்கனவே இருபது வருஷத்துக்கு முன்னாடி அச்சீவ் பண்ணதில் வச்சிருக்கிறீங்க. நான் அந்த பாலிசி நான் எப்படி எடுத்துக்க முடியும்? நான் இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஓடிட்டு இருக்கேன்.
என்ன என்ன ஓடிட்டு இருக்கு? சி, நான் வந்து இப்போ கார்பரேட்லேயும் வேலை பார்த்துருக்கேன். எல்லா மாநிலங்களுக்கும் போகிறேன், சம்மிட்டுக்கு போகிறேன், பார்லிமெண்ட்டுக்கு பார்லிமெண்டரி டிபேட்ஸ்க்கு, இந்த சேனல் டிபேட்ஸ்க்கெல்லாம் போகிறேன், எல்லாத்துக்கும் போகிறேன்.
ம் எஸ் எஸ்
பாரிங் ஒரு one or ten or twenty engineering colleges, தமிழ்நாட்டில் நம்ம சொல்லுவோம் பெருமையாக நானூறு இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குன்னு. ஒரு முந்நூறு காலேஜில் இருக்கக்கூடிய ஸ்டாண்டர்ட் ரொம்ப லோ.
ம்
ஓகே, ஸோ இப்போ நீங்கள் வந்து நாங்கள் டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு அஹெட்டாக இருக்கோம், இதெல்லாம் வந்து பேப்பர் டேட்டா பேப்பரை வச்சு தான் சொல்கிறோம். இதை நீங்கள் அப்படியே போய் இப்போ என்ன பண்ணணும்னா, ஒரு ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனிஸ்லையும் எந்தெந்த காலேஜ் தமிழ்நாட்டிலேயும் படிச்சிருக்காங்கிறத வச்சு நம்ம பார்க்கணும்.
எஸ் கரெக்ட் சார். அப்படி நம்ம பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசத்துலேருந்து அதிகமாக இருக்காங்களா, தமிழ்நாட்டிலேருந்து அதிகமாக இருக்காங்களா?
சி இப்போ உங்களோட பெஞ்ச் மார்க்கே எப்படி இருக்குன்னா, உத்தரப்பிரதேஷோட கம்பேர் பண்றேன், பீகாரோட கம்பேர் பண்றேன்.
இல்லை சார், அங்கே தானே ரூல் எடுத்துகிட்டு வர்றீங்க அங்கிருந்து.
அங்கேருந்து யாருமே ரூல் எடுத்துன்னு வரல. நேஷனல் எஜுகேஷன் பாலிசின்னு ஃப்ரேம் பண்ணும்போது you are keeping an average. இப்போ வந்து இப்போ தேர்ட்டி பர்சன்ட் இருக்கிறத ஃபிஃப்டி பர்சன்ட் ஆக்குறோம்னு சொல்லும்போது நீங்கள் சொல்கிறீங்க ஏற்கனவே நான் ஃபிஃப்டி ஒன் பர்சன்ட் நீங்கள் பண்ணுங்கோங்கிறேனா.
அப்போ நான் நான் செவன்ட்டிக்கு தானே எய்ம் பண்ண முடியும். அதுக்கு இதெல்லாம் ஹெல்ப் பண்ணாதுன்றோம்.
எது ஹெல்ப் பண்ணாது?
எப்படின்னா சார், இப்போ கேந்திரிய வித்யாலயால நீங்கள் த்ரீ language பாலிசியை அமல்படுத்தலை, நான் ஏன் என் ஸ்டேட் போர்டில் அமல்படுத்தணும்?
சி
உங்கள் ஸ்கூலில் நீங்கள் சொல்கிற ஒரு பாலிசியே கொண்டு வர உங்களால் முடியலைன்னா நான் ஏன் ஸ்கூலில் ஏன் நீங்கள் சொல்கிறத செய்யணும்?
சி செய்யணும்னு சொல்லலை, செஞ்சா இந்த ஸ்கீம் அப்ளை பண்ணிக்கோங்க, இல்லாட்டா முடியாதுங்கிறோம்.
இல்லாட்டினா காசு தர மாட்டேங்கிறது.
காசு தர மாட்டேங்க அந்த ஸ்கீமுக்கு அந்த காசு. தேவேந்திரன்,
சார், கல்வியை மேம்படுத்துறதுக்கு தானே சார், கல்வி கட்டமைப்பை மேம்படுத்துறதுக்காக தானே சார்.
நீங்க தான் வந்து நாங்க இருபது வருஷத்துக்கு முன்னாடி யோசிக்கிறோங்கிறோம்.
இன்னொரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி யோசிக்கணும்ல.
சி டாஸ்மாக்லேன்னு வர பணத்தை இதுக்கு செலவு பண்ணலாங்கிறேன் நான். நன்னா பண்ணலாம்.
நாடு திருப்பி சார், நாடு முழுக்க இந்த மதுபான விற்பனையில் வர்ற காசுல அதிகமான பர்சன்டேஜ் வச்சிருக்கிறது டாப் ஃபைவ்ல கூட தமிழ்நாடு இல்லை, மற்ற மாநிலங்கள் தான்.
டாஸ்மாக்லேருந்து இவ்வளோ வருதே. ஆ ஆ சி நீங்க வந்து உங்களுக்கு வேணுங்கிற இடத்துல எல்லாம் மற்ற மாநிலங்களோட கம்பேர் பண்றீங்க. நிறைய மாநிலங்கள் ஆர் ப்ராஹிபிஷன், ஆல்கஹால் ப்ராஹிபிஷன் இருக்கு, இருக்கா? அது பண்ணிடுங்கோங்கிறேன் நான்.
அங்கே போதைப் பொருள் எவ்வளோ கண்டெடுக்கிறாங்க, எவ்வளோ பிடிக்கிறாங்கன்னு பார்க்குறோம்.
இது ரெண்டுத்தையுமே பண்றேன். இப்போ இங்க ரெண்டுமே வருது. போதைப் பொருளும் இப்போ கண்டுபிடிச்சது தானே ஒருத்தர் மாட்டின்டார், ஞாபகம் இருக்கா?
ம் ம் ம்
எவ்வளோ மாட்டின்டார். அப்புறம் வந்து இங்க ஆல்கஹாலும் இருக்கு. நீங்க எதுக்கு நெகட்டிவா இருக்கிறத கம்பேர், ரெண்டுத்தையுமே வேண்டாம்னு சொல்லிடுங்களே, ரெண்டுமே பண்ணலாமே.
ம் வரி நாங்கள் தானே கொடுக்குறோம் அப்படின்னு தானே ஒரு நேஷ்னல் லெவலில் நாங்கள் தான் அதிகமாக கான்ட்ரிபியூட் பண்ணுறோம், எங்களுக்கு நீங்கள் கம்மியாக தர்றீங்க.
யார் கொடுக்குறா? ஆ ம் சரி, தமிழ்நாட்டுல வரக்கூடிய வரியில சென்னை பெசன்ட் நகருக்கு எவ்வளோ வருது?
அந்த தரதுலேயும் நீ இதை ஒத்துக்கிட்டா தான் தருவேன்னா.
ஏன்னா பெசன்ட் நகர்லேருந்து தான் நிறைய நிறைய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்லாம் போட் கிளப் ஏரியால தான் இருக்கா, கான்ட்ரிபியூட் பண்றது அது.
ம் ம்
அதை எப்படி நீங்க எப்படி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவீங்க?
எப்படின்னா சார், இப்போ மெட்ரோ இங்கே வருது, ஆ இங்கே அதிகமாக
ஆ ஆ Metro is a centre state combination.
Combination yes, இல்லை கான்ட்ரிபியூட் மக்கள் தானே பண்ணுறாங்க, ஸ்டேட்டுக்கும் சென்டருக்கும் ரெண்டுக்குமே மக்கள் தானே பண்ணுறாங்க.
ஸ்டேட்டுக்கு நீங்க இப்போ நான் என்ன சொல்றேன், மூணு ஃப்ளைஓவர் பெரம்பலூர் மாவட்டத்துல வருது.
ஆ
ஆனா பெரம்பலூர் மாவட்டம் வந்து doesn't contribute that percentage.
Right.
They அவங்க இப்போ கான்ட்ரிபியூஷன் படி அரை ஃப்ளைஓவர் தான் இருக்கணும், மூணு இருக்கக்கூடாது.
ம் ஆ கரெக்ட் கரெக்ட்.
அப்ப என்ன பண்ணுவேன்?
இப்போ தான் பெரம்பலூரில் மூணு வர்றது பிரச்சனை இல்லை, ஆனால் சென்னையில் நாலு வர வேண்டிய இடத்துல நீங்கள் கொடுக்கலைன்னா காசு.
ஆ எக்ஸாக்ட்லி. ஸோ அது சென்னையில வரலன்னு உங்களுக்கு சொல்றேன்.
ஆ சென்னையில் வரல. ஆமாம், இப்போ இந்த மெட்ரோக்கு எவ்வளோ நாள் கெஞ்ச வேண்டியிருந்துச்சு, நாலு வருஷம்.
ஆ ஸோ சென்னையில வரல அப்படின்னா ஸோ ஸ்டேட்டே, அப்போ ஸ்டேட்டே வந்து இந்த பாகுபாடு பண்ணும்போது நீங்களே ம்
இல்லை பாகுபாடு இல்லை சார், பெரம்பலூரை முன்னேற்றணும், ராமநாதபுரத்தை முன்னேற்றணும், அங்கே ஒரு பாலம் வேணுமா கொடுக்கலாம், அங்கே கொடுக்குற கான்ட்ரிபியூஷனை விட நம்ம கூடுதலாக கொடுக்க வேண்டியிருக்கா கொடுக்கலாம்.
ம்
ஆனால் யார் அதிகமாக கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல முடியாதுல்ல. கோவைக்கோ சென்னைக்கோ கொடுக்க மாட்டேன்னு சொல்ல முடியாதுல்ல.
சி கரெக்ட். சென்னைக்கு இப்போ தமிழ்நாட்டுக்கு என்ன வரலைங்கிற, இந்த நி அந்த ஸ்கீம் நீங்க ஆப் பண்ணாதானே வரும் தேவேந்திரன்.
கா வரல சார்.
சிம்பிள் இல்லையா?
இது இது பிளாக்மெயில் இல்லை சார்.
When you இல்ல இல்ல பிளாக்மெயில் இல்ல.
நான் எனக்கு ஒரு பாலிசி இருக்கு, உங்களுக்கு ஒரு பாலிசி இருக்கு.
சி இப்போ இப்போ வந்து இப்போ ஐடி ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணும்போது நீங்களே பார்ப்பேன், ஓல்ட் சிஸ்டம்னு ஒன்று இருக்கு, நியூ சிஸ்டம்னு ஒன்று இருக்கு.
உங்க பாலிசிக்கு நான் வந்தாதான் காசு தருவேன்னா. ம் ம்
நியூ சிஸ்டம்ல சில அட்வான்டேஜஸ் இருக்கு. நான் என்ன சொல்றேன், எனக்கு ஓல்ட் சிஸ்டம் தான் வேணும். ஆனா நியூ சிஸ்டமோட அட்வான்டேஜஸ் இருக்கணும்னா எப்படி? நான் நியூ சிஸ்டமை அடாப்ட் பண்ணாதானே அதுக்குண்டான அட்வான்டேஜஸ் எனக்கு கிடைக்கும்.
பார்லிமெண்ட் நிலைக்குழு sir, standing committee, parliament board வந்து பெரும்பான்மை ஆட்சி அமைச்சிருக்கிறது பாஜக தான், அவங்க தான் நியமிப்பாங்க.
ம்
பார்லிமெண்ட் குழு தான் நியமிச்சிருக்கு. அதில் நிலைக்குழு இப்படி நீங்கள் கொடுக்காம இருக்கிறது தப்பு, உடனே கொடுங்கன்னு சொல்லுது.
சரி, see at the end of the day if there is a scheme and அவங்க பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு அவங்க ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு they have the right to say, but all that doesn't have to be implemented. இப்போ வந்து சிஏஜி ரிப்போர்ட் இப்போ வருதுன்னா தமிழ்நாடு எல்லாமே லே பண்றது பா அசம்பிளியில்.
அதான் சார், இல்லை பார்லிமெண்ட் நிலைக்குழுவே இப்படி சொல்லியும் கொடுக்கலைங்கிறது அப்போ பார்ஷியாலிட்டி தான் பார்க்குறாங்க, இல்லை கட்டாய திணிப்புக்கு தான் முயற்சி பண்ணுறாங்க.
சி இதெல்லாம் வந்து நிறைய முக்கியமான விஷயங்கள், எவ்வளவோ விஷயங்கள்ல குழந்தைகளுக்கு ஹெல்ப் பண்ண வேண்டிய விஷயங்கள்ல இருக்கக்கூடியதெல்லாம் விட்டுட்டு they are just concentrating on something which they feel will get fetch them votes. As simple as that. As simple as that.
ம்
இதில் வந்து வேற இதில் நம்ம வந்து இதை டிபேட் பண்ணணுங்கிறதே இல்லை. இந்த மும்மொழி என்னை பொறுத்த வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ மொழி கற்றுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது.
நல்லது சார், தேவைப்படுறவங்க கற்றுக்கலாம், அதுக்கு தடையெல்லாம் இல்லையே.
கற்றுக்கிட்டோம். தேவைப்படுற இப்போ ஒரு குழந்தைக்கு தேவை படிப்பே வேண்டாங்க, நீங்கள் என்ன பண்ணுவேன்?
கட்டாயப்படுத்தி தான் படிக்க வைக்கிறாங்க.
அதே தான் நான் சொல்கிறேன்.
எஸ்
மூணாவது மொழி you are at least giving a choice, உனக்கு என்ன வேணுமோ பார்க்கலான்னு.
ஆ எஸ். இப்போ என்னென்னா இடைநிற்றல் அதிகம்ங்கிற ஒரு சூழல்லாம் முன்னாடி இருந்துச்சு.
ம்
ஃபெயில் ஆகிடுவாங்க, இல்லை படிக்க முடியாது, இங்கிலீஷ் சொல்லித்தரதுக்கு வீட்டில் ஆள் இல்லை அப்படிங்கிற சுச்சுவேஷன்லாம் ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு.
கரெக்டு கரெக்ட்.
ஒரு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு மார்க்கை கூட முப்பத்தஞ்சு ஆக்கி பாஸ் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு போகணும், இங்கிலீஷை விட அட்லீஸ்ட் அவங்க கல்வி அறிவாவது பெற்றணும்னு அப்படியான ஒரு சிஸ்டத்தை தமிழ்நாடு கொண்டு வந்து எயித்து வரைக்கும் பாஸ், ஆல் பாஸுங்கிறதெல்லாம் முதல்ல ஸ்கூலுக்குள்ளே நில்லுங்க, அப்போ ப்ராக்டிஸ் ஆகிக்கும், டென்த்துக்கு வந்து நல்லா படிக்கலாம், காலேஜ் போய் சிலர் நல்லா படிப்பாங்க ஆவரேஜாக ஸ்கூலில் இருந்துட்டு. ஸோ முதல்ல உனக்கு எஜுகேட் பண்ணிடுவோம், பேசிக்ஸையாவது அட்லீஸ்ட் கொடுத்துருவோம், ஒரு ப்ராக்டிஸுக்குள்ளேயாவது ரெகுலராக ஸ்கூல் போயிட்டு வரணுங்கிற ப்ராக்டிஸையாவது பண்ணணும்னு நிறையா கொடுத்துருக்கேன்.
எல்லாம் நல்லதுதான்.
இப்போ கூடுதலாக இன்னொரு லாங்குவேஜ்னா மார்னிங் ம்
சி இந்த பிரேக்ஃபாஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்கறது, மீல் கொடுக்கறது எல்லாமே நல்லது தாங்கிறேன். அந்த குழந்தைக்கு பசி இல்லாமல் இருக்க வேண்டும்.
எப்படியாவது படிக்க வைக்க இவ்வளோ பண்ணி கூடுதலாக இன்னொன்றுங்கிறது இன்னொரு சுமை இல்லை.
நான் அதெல்லாம் ஒண்ணுமே சொல்லலையே. சி ஒரு சொ நான் ஒன்னையும் சொல்லட்டுமோ, எந்த கிராமப்புற குழந்தையிலேருந்து ஆரம்பிச்சு சிட்டியில் இருக்கக்கூடிய குழந்தை, ஜெனரிக்கான ஆவரேஜாக சொல்கிறேன், நான் வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குற குழந்தைன்னு சொல்ல, ஆவரேஜாகவே ஈர்ப்பு சக்தி, அப்சார்ப்ஷன் பவர் ஜாஸ்தி அந்த குழந்தை.
ம் எஸ்
அதுவும் மூணாவது லாங்குவேஜாக நான் உங்களுக்கு அப்பவே சொன்னேன், மூணாவது language ஒன்றுமே இல்லை, சும்மா ஒரு பேசிக் கான்வர்சேஷனுக்கு தான் உதவும்.
ரைட். அது அது கூட நார்த் இப்போ மூணாவது லாங்குவேஜை ஏதாவது ஒன்று கற்றுக்கொண்டுறோம்.
இருந்துட்டு போட்டோங்கிறேன் நான். ம்
யோகி ஆதித்யநாத் சொல்றாரு, நாங்கள் எங்கள் மாநிலத்தில் தமிழ், தெலுங்கு, மலையாளம்லாம் சொல்லித்தரோன்றாரு. ஆனால் ஸ்கூல்ஸில் அப்படி பார்த்தா இல்லையே.
எந்த ஸ்கூல்ஸ்ல?
அங்கே அவங்களுடைய ஸ்கூல்ஸில்
இல்ல, காசியில ரெண்டு ஸ்கூல்ல இருக்கே. காசியில இருக்கு ரெண்டு ஸ்கூல்ல.
காசியில் ரெண்டே ஸ்கூல் தான் இருக்கா சார்?
சரி, சி இப்போ நீங்க வந்து ஃபர்ஸ்ட் இல்லைன்னு ரெண்டு ஸ்கூலுன்னு சொன்னா ரெண்டு தான் இருக்குங்கிறலா?
இல்லை சார், உதாரணத்துக்கு அங்கே ஒரு ஸ்கூல் இங்கே ஒரு ஸ்கூல்னு அப்போ நம்மளும் சொல்லிடலாம், இங்கே தான் ஹிந்தி பிரச்சார சபா இருக்கே, அங்கே படிக்கிறாங்களே இவ்வளோ பேர்.
ஐயோ, ஹிந்தி Prachara Sabha is an independent organisation.
ah S,
அவங்க ஸ்கூல் முறையில ஒரு
ஓவியத்தை கூட தேர்ந்தெடுத்துக்கலாம் தேர்ட் language க்கு பதிலான்னு.
எடுத்துக்கலாமே.
அங்கே இங்கே தமிழ்நாட்டில் அதுக்கு கிளாஸஸே தனியாகவே நடத்துகிறாங்கல்ல,
இல்ல, சி சி இப்போ இதுல வந்து சி சிம்பிள் திங் என்னன்னா, இந்த மூணாவது மொழி எது வேணாலும் கத்துக்குங்கோ, கத்துண்டா இந்த ஸ்கீம்ல இந்த அட்வான்டேஜஸ் இருக்கு, இந்த ஸ்கீம் அடாப்ட் பண்ணிட்டா இந்த ரூபா.
ஸ்கூல்லேயே அதை சொல்லித் தராங்கல்ல. நல்லது சார். இப்போ இப்படி சொல்லிடலாம்ல, பாருங்க, உத்தரப்பிரதேசத்தில் மூணு மொழி சொல்லித்தரோம், பீகாரில் மூணு மொழி சொல்லித்தரோம், ஹரியானாவில் மூணு மொழி சொல்லித்தரோம், எதுவும் பிரச்சனை இல்லை.
ஆ
மூணாவது லாங்குவேஜுக்கு தமிழுக்கு நாங்கள் எழுபது டீச்சர் வச்சுருக்கோம், தெலுங்குக்கு அறுபத்தி நாலு டீச்சர் வச்சுருக்கோம்.
சி தமிழ் ம்
ஸ்டேட்டில் ஸ்கூல் எஜுகேஷன் சிஸ்டத்தில் அந்த டிபார்ட்மெண்ட்டில் இவ்வளோ பேர் இருக்காங்க, இப்படி ஒவ்வொரு லாங்குவேஜுக்கு இவ்வளோ பேர் இருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். பேசிக் லெவலில் இதே மாதிரி தமிழ் இவ்வளோ பேர்த்துக்கு தெரியும், தெலுங்கு இவ்வளோ பேர்த்துக்கு தெரியும்னு சொல்லலாம். அதெல்லாம் லாஜிக்கலாக இருக்கும். ஆனால் இது வெறும் சவுத் இந்தியாவை மட்டுமே, ஈவன் தமிழ்நாடை கூட விட்டுருங்க, கர்நாடகாவில் கடுமையாக எதிர்ப்பு வருது.
சவுத் இந்தியால எங்க கர்நாடக அடாப்ட் பண்ணிண்டாளா இல்லையா பாலிசி கவர்மெண்ட்?
மெட்ரோல ஹிந்தி எழுத்தெல்லாம் அழிக்கிறாங்களா இல்லையா?
இல்ல இல்ல சி இப்போ நம்ம இது ஏதோ கம்பேர் பண்ணக்கூடாது. நேஷனல் எஜுகே எஜுகேஷன் பாலிசியை கர்நாடகா பண்ணியாச்சுல, அப்புறம் என்ன எதிர்க்கட்டும், பட் அடாப்ட் பண்ணிட்டாச்சா இல்லையா?
இல்லை சார், அடாப்ட் பண்ணிட்டாங்க, பண்ணிட்டு திருப்பி இப்போ எதிர்த்துட்டு இருக்காங்க. அடாப்ட் பண்ண தப்
What is what is under implementation?
இல்லை சார், அந்த இம்ப்ளிமேஷன் sir அப்படி அப்படி பண்ணதில்ல அந்த திணிப்பு அது வந்து ஒரு
What is under implementation? See, பாலிடிக்ஸையும் இதையும் கம்பேர் பண்ணாதீங்க. நான் என்ன சொல்ல வரேன், national educa has Karnataka government adopted the new education policy?
இல்லை சார், அது தப்புங்கிறதுல இப்போ நிறைய பேர் எதிர்ப்பு. Yes
Yes, அவ்வளோதான். There it ends.
இல்லை சார், அது ஆனால் ஹிந்தி நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், இன்னொரு language எங்களுக்கு தேவையில்லை, கன்னடம் போதுன்ற ஸ்டாண்டுக்கு வராங்கல்ல.
See, எங்கள் அம்மா பெங்களூரில் தான் ஸ்கூல் டீச்சர். என் குழந்தை படிக்கிறது பெங்களூர் ஸ்கூலில் தான்.
ம்
நான் நிறைய ஸ்கூல்ஸில் போய் ப்ரா லெக்சர்ஸ்லாம், கார்ப்பரேட் லெக்சர்ஸ், ஸ்கூலில் இருக்கக்கூடிய மோட்டிவேஷன் லெக்சர்ஸ்லாம் கொடுக்குறேன். எந்த ப்ராப்ளமும் இல்லை. தமிழ்நாட்டில் தான் இந்த ப்ராப்ளம்லாம்
மற்ற ஊர்கள் இல்லை
இல்லவே இல்லை. நீட்டுக்கு இதுக்கு எதுவாக இருந்தாலும் ப்ராப்ளம் எல்லாம் தமிழ்நாட்டில் தான். அதுவும் தமிழ்நாட்டு கவர்மெண்ட். நீங்கள் வந்து மக்களெல்லாம் ப்ளேமே பண்ணாதீங்க. எவ்வளோ பேர் நடுவில் ரோட்டில் வந்து போராடி இருக்காங்க.
சார். அப்படி சொல்லிட்டா புதுசு புதுசாக கட்சி ஆரம்பிக்கிறவங்க கூட கடுமையாக எதிர்க்கிறாங்க இந்த விஷயத்துல.
ம் யாரு?
விஜய் கூட இப்போதான் ஆரம்பிச்சிருக்காரு, ஒரு வருஷம் ஒன் ஒன்னே கால் வருஷம் கூட ஆகலை இன்னும், அவரு கூட இந்த ஸ்கீமுக்கு எதிர்ப்பாக தான் இருக்காரு.
ம் என்ன என்ன ஸ்கீம்க்கு எதிர்ப்பா சொல்றாரு அவர்? என்ன மூணாவது மொழி கூடாதுங்கிறாரு, என்ன சொல்றாரு அவர்?
கூடாது, ஆமா ரெண்டு மொழி போதுன்றாங்க.
சரி,
சீமான் சொல்றாரு, சீமான் இன்னொரு பொடி மேல போறாரு.
ம்
நீங்க வெறும் அரசியலுக்காக ஏதோ ஆளுங்கட்சி செய்யறது மட்டும் இல்லையா, அதிமுகவோட ஸ்டாண்ட் இதுதான், திமுகவோட ஸ்டாண்ட் இதுதான், திமுக கூட்டணி கட்சிகளோட ஸ்டாண்ட் இதுதான், அதிமுக கூட்டணி கட்சிகளோட ஸ்டாண்ட் இதுதான், பாஜகவோட கூட்டணி கட்சிகளினுடைய ஸ்டாண்ட் இதுதான்.
சி
பாமக கடுமையா எதிர்ப்பு தெரிவிக்குது, எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
யார் வேணாலும் தெரிவிக்கட்டும். சி யார் வேணாலும் தெரிவிக்கட்டும். This is the policy. You don't believe in it, don't take it. No.
இல்லை சார், என்ன எங்களுக்கு பிலீவ்டு இல்லை, நாங்கள் எடுத்துக்கல, அதுக்காக நீங்கள் எங்களுக்கு தர வேண்டிய காசு தர மாட்டோம்.
கரெக்டு. தர வேண்டியதில்லை அந்த ஸ்கீமுக்கு அந்த காசு. சி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அந்த ஸ்கீமில் ஒரு பத்து விஷயம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து இந்த ஸ்கில் செட்டை இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம், இதுக்கு இவ்வளோ அலோகேட் பண்ணணும், இதுக்கு வந்து நீங்கள் நியூ டெக்னாலஜிக்கு இவ்வளோ போர்டு இருக்குது, இந்த அந்த ஸ்கீமில் இதெல்லாம் இருக்குது.
ம் ம் ம்
ஸோ இதுக்கெல்லாம் நாங்கள் அலோகேட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறோம். நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா நான் இந்த ஸ்கீமை ஏற்றுக்கல, கரெக்டாக? new education policy எனக்கு வேண்டாங்கிறோம், கரெக்டாக?
ம்
அப்போ அந்த ஸ்கீமுக்காக அலாட் பண்ணதை எப்படி கொடுக்க முடியும் நீங்கள் சொல்லுங்கங்கிறேன் நான்.
அப்படின்னா வரியில வாங்குறது எல்லாத்துக்கும் சேர்த்து தானே வாங்குறோம்.
யாருக்கு
நாடு முழுக்க கல்வியை மேம்படுத்துறதுக்கு, சாலை கட்டமைப்பை மேம்படுத்துறதுக்குன்னு.
சி வரி வாங்க
அதில் கல்விக்கு தான் உங்களுக்கு பாலிசி இப்படி இருக்குல்ல, அதனால உங்களுடைய உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் எடுக்கக்கூடிய அந்த கல்விக்கான பணத்தை மட்டும் எடுத்துக்கல, மாநில அரசுக்கு கொடுத்துட்றோன்னு கொடுத்துடலாம்ல.
இல்லை, அப்படிலாம் கொடுக்க முடியாது. இந்த பாலிசியோட ரூல்ஸ் அதுதான். If you don't want, don't take it, you won't get that money. As simple as that. இது எல்லா பக்கமும் நடக்கக்கூடிய விஷயம்தான். சி இப்போ வந்து நம்ம இப்போ சதாப்தியில் போகிறோம், எனக்கு வந்து சாப்பாடு வேண்டாம், சாப்பாடு வேணும். சாப்பாடு வேணும்னா இவ்வளோ ரூபா கட்டணும், சாப்பாடு வேண்டாம்னா இவ்வளோ ரூபா கட்டணும். இப்போ நான் வந்து சாப்பாடுக்கு ரூபா கட்டலை, ஆனால் ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுக்கும்போது எனக்கு சாப்பாடு கொடுங்கன்னா நீங்கள் தான்ப்பா அது கட்டலையேன்னு இருக்கு. அதே தான் இங்கே எங்கே கட்டியிருக்கோம்?
இல்லை கட்டிட்டோமே, காசு வரி கொடுத்துருக்கோம்ல.
சி வரி கொடுத்துருக்கோம். அதுதான் நான் உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டுக்குள்ளேயே எக்ஸாம்பிள் கொடுத்தேன். தமிழ்நாட்டில் does Chennai get the amount of infrastructure, same proportion of infrastructure to which it pays G S T?
Yes, அப்படி இருக்க முடியாது. நம்ம அரியலூருக்கும் பெரம்பலூருக்கும் கொடுக்கணும்.
அதே தான் அங்கேயும் அப்ளை ஆகும். கரெக்ட், அங்கேயே தான் அப்ளை ஆகும்.
ஆனால் அங்கே மட்டுமே கொடுக்க முடியாதுல்ல.
எங்க
சென்னைக்கு கொடுக்க வேண்டியது அட்லீஸ்ட் கொஞ்சமாவது கொடுக்கணும்ல.
அது வந்து சி ஜெனரலியே வந்து வரி பணத்தில் அந்த ஜிஎஸ்டி வருதுலலாம் கரெக்டாக அது டிப்ளாய் ஆகுது.
அதான் மாநிலத்தோடது கொடுத்துட்றாங்க சார்.
அந்த ஃபார்முலா வந்து வந்து இந்த ஸ்கீம் இதை வச்சிருக்கா.
மத்தியில் எடுக்கிறதுல நாடு முழுக்க மேம்படுத்துறதுக்காக ஒரு அமௌண்ட் எடுக்கிறாங்கல்ல.
ம் நாடு முழுக்க இல்லை, யார் இந்த ஸ்கீம் அடாப்ட் பண்ணியிருக்காளோ அவங்களுக்கு கொடுத்துருக்கா. நாடு முழுக்க இல்லை, ஸ்கீம் அடாப்ட் பண்ணவங்களுக்கு தான். It's a scheme, it's a simple formula Devendran.
அப்படியெல்லாம்
இதை வந்து நம்ம வந்து அதை வந்து ஒரு பொலிட்டிக்கலாக கொண்டு போகணும். You adopt that scheme, you get that money, yes no அப்படின்னா கிடைக்காது.
இல்லை, தமிழ்நாடே இந்த ஸ்டாண்டில் தானே சார் இருக்கு. ஓகே, நன்றி சார். உங்களுடைய நினைவு நீங்கள் பகிர்ந்த கருத்திற்கு மிக்க நன்றி.
Thank you.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Akshaya திருதியை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. The legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.